எனக்கென ஏற்கனவே பிறந்தவள் இவளோ, இதயத்தை கயிறு கட்டி இழுத்தவள் இவளோ, ஒளிர் சிந்தும் இரு கண்கள், உயிர் வாங்கும் சிறு இதழ்கள், என்னுள்ளே என்னுள்ளே ஏதேதோ செய்கிற.
டே வாலு, கிளம்பிட்டியா? போலாமா?
புருஷனுக்கும் மரியாதை கொடுக்கறது இல்ல, புள்ளைக்கும் மரியாதை கொடுக்கறது இல்ல.
புள்ளையும் புருஷனும் ஒரே மாதிரி இருந்தா அப்படிதான் இருக்கும். 2 வயசுல என்ன வாய் பேசுறான் பாத்தீங்களா? கொஞ்ச நஞ்ச வாயா அடிக்கிறான்.
சரி, அப்புறம் போகும்போது பிளைட்டுக்கு டைம் ஆயிடுச்சு என்னெல்லாம் சொல்லக்கூடாது.
இத ஒண்ணு சொல்லிருங்க. நீங்க என்னப்பா, நீங்க மட்டும் கிளம்புனா போதும். நான் என் புள்ளையும் கிளம்பி நானும் கிளம்பி, எனக்கு தானே தெரியும் அந்த வழி.
அப்பப்பா ரொம்ப கஷ்டப்பட்டுட்ட போல.
ஆமா, நானும் கிளம்பி என் புள்ளையும் கிளம்பி, உங்களுக்கு என்ன?
யாருமா ஹரிய நீ கிளப்பி விட்ட?
ஆமா, ஹரிய நான் தான் கிளப்பி விட்டேன். ஒரு அப்பாவுக்கு தப்பாம பிறந்து வச்சிருக்கு. உன் அப்பா கூடயே போடா, என்கிட்ட வந்துடாத.
சரி, நீ கவலைப்படாத, நான் இருக்கேன்ல.
சரி சரி, வாங்க கிளம்பலாம். அப்புறம் டைம் ஆயிரும், என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் பார்க்க முடியாது. வந்து தொலை. ரெண்டு பேத்தையும் வச்சு சமாளிக்கிறதுக்குள்ள நான் தான் படாத பாடுபட்டுட்டேன்.
ஆமாமா ஆமா, நீ படாத பாடு பட்டுட்ட.
அப்புறம் நீங்கெல்லாம் சொல்லிட்டு ஈஸியா இருப்பீங்க, எங்களுக்கு தானே அந்த கஷ்டம் தெரியும். நீங்க பாட்டு கிளம்பி ஆபீஸ்க்கு போயிருவீங்க, நான் தானே வீட்ல இருந்து கஷ்டப்பட போறேன்.
ரொம்ப கஷ்டம். இப்படியே பேசிட்டு இருந்தோன்னு வையேன், பிளைட்டை பிடிக்க முடியாது. அப்புறம் உன் ஃப்ரெண்ட்ஸை பார்க்க முடியலன்னு என்னெல்லாம் சொல்லக்கூடாதுப்பா.
டேய் மவனே, என் ஃப்ரெண்ட்ஸை மட்டும் பார்க்கல உன்னை தான்டா திட்டுவேன்.
குழந்தை முன்னாடி என்ன பேச்சு பேசுற பத்தியா உன் புருஷனை?
பரவாயில்ல, அவனுக்கும் இதெல்லாம் கத்துக்கிட்டோம். அவனுக்கு ஒரு பொண்ணு வந்து கல்யாணம் பண்ணி இப்படி எல்லாம் பேசணும்ல, அவனும் ஏத்துக்கணும்ல இதெல்லாம்.
அவன் இப்பதான் வளர்ந்துட்டு இருக்கான், அதுக்குள்ளேயே உனக்கு
தெரியுதுல. கிளம்பி வரீங்களா இல்லையா? ஏ ஹரி, வரியா இல்லையாடா? அப்பா உங்க அப்பா கூடயே போ, உங்க அப்பா எல்லாத்தையும் கிழிச்சு தள்ளிடுவாரு. என் பக்கத்துல வந்துடவே வந்துடாத. அம்மா பசிக்குது, அம்மா பசிக்குது, எனக்கு பால் வேணும்னு வாட உனக்கு இருக்கு.
ஐயே, ரெண்டு பேரும் சண்டை போட்டுட்டு தான் இருப்பீங்களா?
உங்க பையன்ல உங்கள மாதிரி தானே இருப்பான். என்ன வாய் அடிக்கிறான் பாத்தீங்களா இல்லையா? கொஞ்சம் நெஞ்ச வாய் அடிக்கிறான்.
சொல்லுவம்மா, உன்னோட பையன், உன்னோட வாயை கொஞ்சமாச்சும் உனக்கு இருக்க வேணாம்.
அதுதான், நான் கொஞ்சம் வாயை கம்மி பண்ணியிருந்தேன்னா இந்த வயசுல இந்த வாய் அடிச்சிருக்குமா? இது எல்லாம் என்ன சொல்லணும்?
டே ஹரி வா, நம்ம போல. அம்மா வந்தா வராங்க, வராட்டி போறாங்க.
சொல்லுவடா சொல்லுவேன். உனக்காக நான் கஷ்டப்பட்டேன், ஒன்னும் இவன் கஷ்டப்படல. கிழிச்சடா ஏதாவது சொல்லிட போறேன். கிளம்பிரு மரியாதையா. உங்க அப்பா கூடயே போ, கிளம்பு. ஏய், நான் நினைச்சேன்டா பையனா அம்மா சலோ, பொண்ணுனா அப்பா சலோன்னு. இந்த வீட்ல மட்டும் தானே டிஃபரெண்டா நடக்கும். எவ்வளவு ஆசைப்பட்ட பையன் நம்ம கூடயே நமக்கு பாசமா நிப்பான்னு நினைச்சு போய் உங்க அப்பாவுக்கு பாசமா நின்னுட்டு இருக்கியே.
அவன் ரெண்டு பேத்து மேலேயும் தான் பாசம் வச்சிருக்கான். நீ வா, இப்படியே பேசி முடிச்சிருவா போல.
இன்னும் எவ்வளவு தூரம் இருக்கு போறதுக்கு?
இன்னும் கொஞ்சம் தூரம் இருக்குமா, நீ நடந்துதான் ஆகணும்.
என்ன நடந்து போக வச்சிட்டு இருக்கீங்க பைக்கை வச்சுட்டு?
இல்ல ஹலோ, நானா சொன்ன நடந்து போலாம், நீ தானே சொன்ன நடந்து போலான்னு.
ஆமா, நான் தான் சொன்னேன். இருந்தாலும் இப்ப எனக்கு கால் வலிக்குதே.
பாப்பாவை தூக்கிட்டு வர நானே கவலைப்படல, உனக்கு என்னம்மா?
சாய் குட்டி, அப்பாவை என்னைய தூக்க சொல்ல, நீ இறங்கி கீழ.
உனக்கு கொழுப்புடி கொஞ்சம் ஜாஸ்தி.
சாய் குட்டி, அம்மாக்காக இது கூட செய்ய மாட்டியா?
இந்த அம்மா அப்பாங்கிற தவிர வேற எந்த வார்த்தையை தான் பேசுவ?
என்னம்மா உன்ன மாதிரி வாய் அடிக்க சொல்றியா என்ன பாப்பாவ? ஒரு வயசு தான் ஆகுது, இன்னும் கொஞ்சம் வளரணும், அப்பதான் நல்லா பேசுவா.
அச்சோ முடியல, என்னைய தூக்கிக்கிறீங்களா?
நான் அப்ப மேல போக வேண்டியதா? நான் என்ன ரோபோட்டு நினைச்சிட்டு இருக்கியா நீ?
எல்லாரும் சொன்னாங்க குழந்தை பிறந்த உடனே வைஃபை விட்டுருவாங்க, நீங்களும் அப்படித்தானே பண்றீங்க?
யாரும்மா உனக்கு அப்படி சொன்னது?
அம்மா அத்தை இவங்களும் சொன்னாங்க.
அப்படியா? இப்ப நான் உன்னை பாத்துக்கிறது இல்லைங்கிற?
இல்ல அப்படி சொல்லல, இப்ப என்ன தூக்க மாட்டேங்கிறீங்களே அப்படி சொல்றேன்.
இதெல்லாம் ஓவரா இல்ல, நானே நடந்து வந்துட்டு இருக்கேன் பாப்பாவை தூக்கிட்டு. கொஞ்ச நேரம் பாப்பாவை தூக்குனா எனக்கே கை கால்லாம் வலிக்குது, எனக்காக இதை கூட செய்ய மாட்டீங்களான்னு கேட்ட வேண்டியது.
இல்ல கால் செம்மையா வலிக்குது. அச்சோ மைனா குட்டி எப்படி இருக்கீங்க? அச்சோ குட்டி என்ன இங்க வந்திருக்கீங்க? வாமு. அப்பா கண்ணுக்கு தெரியலனா இப்ப வந்து உனக்கு ஒரே வார்த்தையில வா மைனா அப்படின்னு சொல்லிட்டேடி. பாப்பா வந்தா சரி பேசலாம்னு நினைச்சேன், உனக்கு பாப்பா தான் முக்கியம்னு கண்ணுக்கு தெரிஞ்சிட்டா போல. ரொம்ப நல்லதுடி.
ஏய் பிரபா எப்படி இருக்கா? அம்மா எப்படி இருக்கா? அங்க ரெண்டு பேரும் நல்லா இருக்கோம்டா. என்ன குட்டி எப்படி இருக்கீங்க?
மாமா அம்மான்னு சொல்லணும் சரியா? அப்பா சொல்ற பேச்ச கேக்குற பொண்ணு போல. வேற அவ தானே வீட்ல சரியான வாலடி. ஏதோ இங்க அமைதியா இருக்கா அவ்வளவுதான். வீட்ல எல்லாம் என்ன வாய் அடி பத்திரமா இருக்க எல்லா பொம்மையும் தூக்கி கீழே போட்டு வச்சிருவா. அதை பொறுக்கி பொறுக்கி வைக்கிறதுக்கே எனக்கு அவ்வளோ நேரம் ஆகும்.
அப்பா அம்மா வாயில இருந்து கம்ப்ளைண்ட் மட்டும் தான் வருது போல.
என்னன்னா பண்றது, உங்க பொண்ணு வளருவாள அப்ப தெரியும்னா.
சரி வாங்க வீட்டுக்கு போலாம். அம்மா என்ன இங்க சுத்திட்டு இருக்கீங்க?
சும்மா ஒரு வாக்கிங் போலான்னு வந்தோனா வந்த இடத்துல சரியான கால் வலினா.
அதுதான் உட்கார்ந்துட்டு போலான்னு வந்தியா?
ஆமா நான் தெரியாம வாக்கிங் போலான்னு சொல்லிட்டேனா. இப்ப கஷ்டப்படுறேன் ஏன் வாக்கிங் போலான்னு சொன்னேன்ட்டு. சரி சரி வாங்க, கார் வெளியில தான் வெயிட் பண்ணுது போலாம். ஏன் நடந்தே போலாண்டி.
அம்மா தங்கமே இவ்வளவு நேரம் நடந்து போக வேணாம்னு சொல்லிட்டு இருந்த.
நடந்து போகும்போது தான் சண்டை போட முடியும். அதெல்லாம் அம்மா வந்திருக்கா, பேசிக்கிட்டே போலாம்ல. என்னமோ கரெக்ட் தானே? ஆமா, ரொம்ப நாள் கழிச்சு மீட் பண்ணிருக்கோம், அப்புறம் நடந்து போகும்போதே பேசினா தானே நல்லா இருக்கும் நம்ம ஃப்ரெண்ட்ஸ்குள்ளார.
அவ்வளவுதான்டா, சொன்னாலும் கேட்க மாட்டாங்க. வா நம்ம போலாம்.
மாயா தங்கமே போலாமா? நடக்க விட்டா உன் பொண்ணு நடந்துட்டே இருப்பா போல. அது ஓடிக்கிட்டே இருக்க ஜீவன், ஒரு இடத்துல உட்காந்துராது. ஒரு இடத்துல உட்காந்துட்டாலே என்ன ஆகும் தெரியாது, தலைலாம் சுத்திரும் போல. இத்தனை குழந்தைங்க வர போறாங்க, வீட்டை ரெண்டாக்காம இருந்தா சரிதான்ப்பா. அம்மாடி இத்தனை குழந்தைங்க வர போற, வீட்டை ரெண்டாக்கி உடையாம இருந்தா சரிதான். நம்மெல்லாம் தயாராகி படுக்க வைக்காம இருந்தா சரிதான்ப்பா. அது என்னமோ உண்மைதாண்டி, என்ன பண்ண போறோனே தெரியல சுத்தமா. என்னால ஒருத்திய வச்சே மேய்க்க முடியல, இதுல இத்தனை பேர் வேறயா? அதுதான் பாருண்டி.
அப்பப்பா ரெண்டு பேரும் அவ்வளவுதான் போல. வாங்க கிளம்பலாம். ஆமா வாங்க, உங்களை பேச விட்டா பேசிக்கிட்டு மட்டும்தான் இருப்பீங்க. ஐயோ ஷாய் குட்டி எப்படி இருக்கீங்க?
அவ்வளவுதானே, அப்பாவோட அவ ஸ்டாப் பண்ணிக்குவா. அவ இப்பதான் ஏதோ கொஞ்சம் கொஞ்சமா பேச கத்துக்கிட்டு இருக்கானா, அவ்வளவுதான். அவ பேசி அவ்வளவுதான் போல. அச்சோ தங்கம், மாயாக்காவை கூப்பிடுறியா? மாயா தங்கம் பாப்பா கூப்பிடுறா பாரு. அவ்வளவுதான், இது ரெண்டு சேர்ந்துருச்சுன்னா அவ்வளவுதான். நடந்து போறதுக்குள்ளாரே அவ்வளவுதான். நம்ம இடுப்பு உடைக்காம இருந்தா சரிதான். அதுக்கு வாய்ப்பு இல்லைன்னு நினைக்கிறேன்டி. ஆமாண்டி, வீட்டுக்கு போகும்போதாண்டி அவ்வளோ பயமா இருக்கு அத்தனை பேரும் சேரும்போது. ஒரு பக்கம் நம்ம ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சேர்றாங்கன்னு சந்தோஷப்பட்டா, ஒரு பக்கம் இந்த சின்ன வண்ணுங்களா சேருதேன்னு கவலைப்பட வேண்டியதா இருக்கு. அவங்களே எப்பயாச்சும் ஒரு டைம் மீட் பண்றாங்க, அவ்வளவுதாண்டி. ஒரு டைம் மீட் பண்ணாலும் வீட்டை ரெண்டாக்குறது தானே இவங்களோட வேலையே. அதான் பாரு, நம்மள மாதிரி இவங்களுக்கும் அவங்க ஃப்ரெண்ட்ஸை பார்த்தா தான் சந்தோஷமே. ஆமாண்டி வா போலாம்.
என்னம்மா கோவிலுக்கு வந்து சாமி கும்பிட்டியா? போலாமா?
போலாம் போலாம். ஒரு கோவிலுக்கு வரது கூட கணக்கு பாக்குறீங்க. ஏன் இவன் இப்படி இருக்கீங்க?
மொத மொத இந்த கோவில்ல தான் நமக்கு கல்யாணம் ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு நீ எத்தனை டைம் இந்த கோவிலுக்கு வந்துட்ட?
சாருக்கு ஒரு டைம் தானே கல்யாணம் ஆச்சு. எனக்கு முன்னாடியே 2-3 பேர்த்த கல்யாணம் பண்ண மாதிரி பேசுறீங்க.
இதை விட இப்ப அதெல்லாம் பேச்சு கிடையாது. நாளே கிட்டத்தட்ட 2-3 டைம் வந்துடுற இந்த கோவிலுக்கு.
எனக்கு பிடிச்சவனை என் கூட சேர்த்து வச்ச கோவில் இந்த கோவில். அப்ப நான் வராம இருப்பேனா?
ஹலோ ஹலோ, நம்மளா சேர்ந்துக்கிட்டோமா?
போதும் போதும், உங்க சண்டை போதும். இனிய தங்கம் போலாமா?
சரி வாடா தங்க போலாம். என் கூட இருக்கும் போது சந்தோஷமா தானே இருக்க? கோவிலுக்கு வந்துகிட்டே இருக்கியா? அதான் கேக்குறேன்.
சந்தோஷமா இருக்கனாலதான் கோவிலுக்கு வரேன், சரியா? ஓவரா கற்பனைலாம் வேண்டாம். சரி சரி வாங்க போலாம். நீங்க இங்கேயே நின்னுட்டு இருந்தா ஏதாவது கேள்வி கேட்டுக்கிட்டே இருப்பீங்க.
ஆமாம்மா, என்ன பார்த்தா உனக்கு கேள்வி கேட்கற மாதிரி தான் இருக்கும்.
ஆமா, உங்களை அப்படிதான் தெரியுது.
வீட்டுல எல்லா ஃப்ரெண்ட்ஸும் வந்துருவாங்க, நான் போய் பார்க்கணும், சீக்கிரம் வா.
ஐயோ போலாம் இருங்க. அதான் கோவில்ல சாமியெல்லாம் கும்பிட்டாச்சுல, போலாம் வாங்க. அச்சோ தங்கம், அவ்வளவு ஆர்வமா? போலாம் போலாம்.
வா வா போலாம்.
அப்பப்பா எவ்வளோ நேரம் கிளம்புறதுக்கு?
அத நாங்க சொல்லணுமா?
ஆ சொல்லுவீங்க சொல்லுவீங்க. அண்ணி இவங்களாம் ரொம்ப மாறிட்டாங்க அண்ணி. ஆமாண்டா சங்கீதா, இவங்களாம் ரொம்ப மாறிட்டாங்க, வர வர ரொம்ப பண்றாங்க. விளையாட போறீங்களா? இப்ப எல்லாம் ஊருக்கு கிளம்ப போறோம். அடி வாங்குவீங்க. இதுக்குதான் ரெண்டு பேத்தையும் ஒண்ணா விடுறது கிடையாது. ரெண்டு பேரும் சேர்ந்துட்டீங்கன்னா எங்களெல்லாம் மறந்துருவீங்க. ஆமாண்டா, எங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் நாங்க பார்க்க போகணும்.
அப்பப்பா, என்னம்மா பேச்சு பேசுறீங்க ரெண்டு பேரும் சேர்ந்துட்டு? ஆமா சூர்யா, இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்தா போதும், நம்மள ஒதுக்கி விட்டுருவாங்க போல.
ஏன் வெயிட் பண்ணுங்க, எல்லாம் கிளம்பியாச்சு. கார்ல போய் ஏறி உட்காருங்க, வரோம். அடி வாங்க போறீங்க ரெண்டு பேரும். கார்ல ஏறி உட்காருங்க, நம்ம போலாம். ஏய் இங்க விட அங்க நிறைய ஃப்ரெண்ட்ஸ் இருப்பாங்கடி, வாங்க. நம்ம பேச்சை கேட்க மாட்டாங்கம்மா சங்கீதா, நம்ம பேச்சை கேட்கவே மாட்டாங்க. ரெண்டு பேரும் அவங்க அவங்க கூட சொல்லிட்டாங்கன்னா தலையாட்டுவாங்க. நம்மளா சொன்னா கேட்கவே மாட்டாங்க. அப்பான் இருக்காரே, அவர் சொன்னா சஞ்சய் கேட்டுக்குவாரு. நான் சொன்னாலும் அவன் கேட்டுக்கவே மாட்டான். அதேதான் நீ இங்கேயுமே.
வேற ஒண்ணும் இல்லடா சூர்யா, உங்களுக்கு கொஞ்சம் பொறாம.
எங்களுக்கு தானே பொறாம, உங்களுக்கு தான் இருக்கு ஜாஸ்தியாவே. கார்ல ஏறி உட்கார்ந்தீங்கன்னா அங்க நிறைய ஃப்ரெண்ட்ஸ் இருப்பாங்க, நிறைய விளையாடலாம். பாத்தீங்களா நீ அவங்க கூட சொன்னதுக்கு அப்புறம் ஆ போலாமா? இவங்க ரெண்டையும் இங்கேயே விட்டுட்டு போனோம் நீ. அததான் பாரு, வா நம்ம கிளம்பி போலாம். இவங்க புள்ளைய கூட்டிட்டு வந்தா வராங்க, வராட்டி போறாங்க, நம்ம போவோம். பாத்தீங்களா நீ திமிரு நீ இவங்க ரெண்டு பேத்துக்கும்.
உங்க குழந்தைங்க அப்படிதான் இருப்பாங்க.
இதுதான் திமிரு கொஞ்சம் ஏறிடுச்சு, அடக்கிடலாம். இவங்க எப்பதான் கிளம்பி வருவாங்க? இவ்ளோ நேரம் ஆயிடுச்சு.
உங்களுக்கு என்ன, நீங்க சீக்கிரமா கிளம்பி வந்துட்டீங்க, நாங்க அப்படியா? சீக்கிரமா கிளம்பி வரல, உங்களுக்கு என்ன, நீங்க இங்கேயே இருக்கீங்க, நாங்க அப்படியா? நாங்க அங்க இருந்து வரணும், எவ்வளவு வேலை இருக்கு எங்களுக்கு.
அம்மா அரவிந்த் எங்க? ஏ ரியா, அவனை அங்கேயே விட்டுட்டு வந்துட்டியா?
அவன் கார்த்திகா பாப்பாவையும் கனி பாப்பாவையும் பார்க்க போயிருக்கான்.
ஓ போயிட்டானா? எங்கடா என்ன கூப்பிடலையே நினைச்சேன். நான் கூட 2 வயசு ஆயிடுச்சே விட்டுட்டு வந்துட்டியோ நினைச்சேன்.
நினைப்பமா, நல்லா நினைப்பமா நீ.
சும்மா நினைச்சு பார்த்தேன், நீங்களா விட்டுட்டு வந்திருப்பீங்களோன்னு யோசிச்சோம்.
ஆமாமா, நாங்களாவது அங்க விட்டுட்டு வரதாவது.
சும்மா நினைச்சு விளையாண்டு பார்த்தேன், அவ்வளவுதான்.
ஏ சரி வாடா உள்ளார போலாம், வா மாரியா.
ஆ சரிண்ணா.
சரி வாங்க, அவங்க இன்னும் கொஞ்ச நேரத்துல வந்துருவாங்கன்னு நினைக்கிறேன். நம்ம அதுக்குள்ள உள்ளார போய் வெயிட் பண்ணிட்டு இருப்போம்.
ஆ சரி வினய் அண்ணா வாங்க.
சொல்லுடா தங்கம். அவங்க பாரு பின்னாடி விளையாடிட்டு இருக்காங்கன்னு நினைக்கிற சவுண்ட் கேக்குது. சரி போய் பத்திரமா விளையாடு சரியா? வாங்க ஆதி, நம்ம உள்ளார போலாம்.
ஆ சரி வா, எல்லாரும் வந்திருப்பாங்களா?
வந்திருப்பாங்கன்னு நினைக்கிறேன்.
சரி வா போலாம்.
சின்ன தேவதை அவள் தானே எங்கள் புன்னகை. நாள்தோறும் இங்கு பண்டிகை, நம் வானில் வான வேடிக்கை. இதுபோல சொந்தம் தந்ததா இறைவா வா நன்றி சொல்கிறோம் உனக்கேதும்.
நம்ம ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் இப்படி சந்திக்கிறதுக்காக எவ்வளவு நாள் வெயிட் பண்ணிட்டு இருந்தோம்ல. ஆமாண்டி, இந்த நாளுக்காக அவ்வளோ வெயிட் பண்ணிட்டு இருந்தோம் தெரியுமா? இனிமே எல்லாரும் ஒன்னா தான் இருப்போம். அவ்வளோ ஜாலியா இருக்குடி. ஆமா, நம்ம ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் சேர்ந்துட்டாலே ஒரு ஜாலி தானே. இதுல பசங்க எல்லாம் சேர்ந்து சுத்த போறாங்களா இன்னைக்கு. இந்த ஒரு நாளுக்காக அவ்வளோ நாள் வெயிட் பண்ணிருக்கோம் நம்ம. இனிமே நம்ம காத்துட்டு இருக்கணும்னு அவசியமே கிடையாது தெரியுமா? எல்லாரும் ஒன்னா ஜாலியா இருக்க போறோம்டி. அவ்வளோ ஹாப்பியா இருக்கு.
ஸ்டூடெண்ட்ஸ் மனமோ நந்தவனமே, ரோஜா இருக்கும் முள்ளும் இருக்கும், நட்புக்கு ராகிங் கூட பாதை வகுக்கும்.
நம்ம ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் ஒன்னா ஆகும் போது அவ்வளவு ஹாப்பியா இருக்குல. இனிமே ஒரு ஹாப்பி தான்டா. ஆமாண்டா, ரொம்ப ஹாப்பி தான்.
ஹாய் நண்பர்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்னையோட எனக்கென்ன ஏற்கனவே சீரியஸ் முடிய போகுதுங்க. இன்னையோட 200வது எபிசோட், 200 எபிசோட் வரைக்கும் சப்போர்ட் கொடுத்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றிங்க. ஆமா, இதே போல எல்லா சீரியஸ்க்கும் நீங்க சப்போர்ட் கொடுக்கணும்னு நாங்க ரொம்ப கேட்டுக்கிறோங்க. எனக்கென்ன ஏற்கனவே தான் முடிஞ்சிருச்சு. நாளைக்கு காலையில 10 மணிக்கு புது ஸ்டோரியோட டைட்டில் வருங்க. மறக்காம எல்லாரும் வந்து பாருங்க. அப்புறம் டைட்டில் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு போங்க. எல்லாத்துக்கும் பாய் பாய்ங்க. இந்த சீரியஸ்க்கு ரொம்ப ரொம்ப சப்போர்ட் பண்ணிருக்கீங்க, ரொம்ப ரொம்ப நன்றிங்க. இதே மாதிரி வேற எல்லா ஸ்டோரிக்கும் சப்போர்ட் கொடுங்க. இதை விட கொஞ்சம் பெஸ்டா கொண்டு வர நானும் ட்ரை பண்றேங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணிருங்க.
எனக்கென ஏற்கனவே பிறந்தவள் இவளோ, இதயத்தை கயிறு கட்டி இழுத்தவள் இவளோ, ஒளிர் சிந்தும் இரு கண்கள், உயிர் வாங்கும் சிறு இதழ்கள், என்னுள்ளே என்னுள்ளே ஏதேதோ செய்கிற.